வாழ்க்கை எப்படிவாழவேண்டும்? வாழ்க்கை என்பதே ஆறுதலே கூற முடியாத சில கஷ்டங்களுக்கு நிச்சயமாக அழுகை ஒரு மருந்தாக இருக்கும். நாளை என்பதே நமக்கு உறுதியில்லை, நாளும் அது புரிவதில்லை. பணக்காரனாக பல கவலைகளோடு வாழ்றதை விட பைத்தியக்காரனாக ஏதோ ஒரு நிலைமையோடு வாழ்ந்துட்டு போயிடலாம். இரண்டு வயது ஆவதற்குள் நாம் பேச கற்றுக்கொள்கிறோம். ஆனால் எத்தனை வயது ஆனாலும் எப்படி பேச வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்வதில்லை. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நரகம் என்னவோ இந்த வாழ்க்கையை விட வலித்து விடப் போவதில்லை என்றே தோன்றுகிறது. நம்மில் பெரும்பாலானோர் சுய ஆர்வம் கொண்டு நீந்த கற்றுக்கொண்டதை விட இன்னொருவர் தள்ளிவிட்டதன் மூலம் நீந்த கற்றுக்கொண்டவர்களே அதிகம். வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியையும் தேடுங்கள். மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதில்லை. இனி எதற்கும் ஏன் என கேள்வி கேட்காதே என்று சொன்னால் அதற்கும் ஏன் என்று தான் அனைவரும் அநேகமாக கேட்பார்கள். அன்பை வெளிப்படுத்த தயக்கம் இருப்பது போலவே இந்த கோபத்தை வெளிப்படுத்தவும் இருந்துவிட்டால் எத்தனை நன்றாக இருந்துவிடும். பல பிள்ளைகளுக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் தகப்பனாரின் வருமானத்தில் தான் வாழ்ந்தோம் என்பது மறந்து போகிறது. பதினைந்து ஆண்டுகள் நாம் நம் வருமானத்தில் நம் குடும்பத்தார் வாழ்கிறார் என்பது மட்டும் நன்றாக நினைவிருக்கிறது. கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை ஆயிரம் பொய்களை விட மோசமானது. வேலை இல்லாதவனின் பகலும் நோயாளியின் இரவும் மிக நீளமானவை. வாழ்க்கை மிகச் சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் தாராளமாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். மனக்காயங்களுக்கான மருந்தை கண்டுபிடித்தால் அவன்தான் உலகின் பெரிய பணக்காரன் ஆவான் என்பதே நிதர்சனம். எத்தனை காலம் கடந்தால் என்ன, சில நினைவுகளுக்கு மட்டும் நரை விழுவதே இல்லை. இழப்பதற்கு மட்டும் வருந்த வேண்டுமெனில் வாழ் வாழ்நாட்கள் போதாது. ஏனெனில் இந்த வாழ்க்கையில் இழப்புகள் தானே ஏராளம். பூனையை விட சிங்கம் வலிமையானது என்று எலிகள் ஒருபோதும் ஒத்துக்கொள்ளாது. தவறான வழிகள் வெல்பவனை வாழ்த்தியும் நேர்மையான வழியில் சென்று தோற்பவனை தாழ்த்தியும் பேசும் சமுதாயம்தான் குற்றங்களுக்கு காரணம். சிரித்துக்கொண்டே உன்னோடு இருந்து உன்னை சீரழிக்கும் துரோகியை விட முறைத்துக்கொண்டே உன் முன்னிற்கும் எதிரி மேலானவன். அவ்வளவு எளிதாக யாரிடமும் இருந்து பிரிந்துவிடவும் இயலவில்லை. பிரிவு என்ற பெயரில் கொஞ்சம் ஒதுங்கி மட்டும் இருக்க முடிகிறது. உனக்காக தனது நியாயமான வார்த்தையை கூட நிறுத்திக்கொள்ளும் பெண் கிடைத்தால் ஒருபோதும் இழந்து விடாதே. அவளே மனிதருள் மாணிக்கம். அலைகளில் கால்களில் நனைக்கும் சுகம் கப்பலில் கடல் நடுவில் பயணப்படும் போது கிடைப்பதில்லை. பேரின்பம் வேண்டாம், சிறு சிறு சந்தோஷங்கள் போதும் வாழ்வை அனுபவிக்க. நூறு பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட நம் காதுகளை மூடிக்கொள்வதே சிறந்தது. வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் நமக்கு மட்டும்தான் அதிகமாக வருதுன்னு நினைக்கிறவங்க அனைவரும் மிகப்பெரிய முட்டாள்கள்.
புன்னகை பிரச்சனைகள் வருவதை தள்ளிப்போடும் மௌனம் பிரச்சனைகளே வராமல் தடுக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த வாய் காரணம். அறிவாளியை விலை கொடுத்து வாங்கிவிடலாம். உணர்ச்சியுள்ள மனிதனையும் அன்பான மனிதர்களையும் விலை கொடுத்து வாங்க முடியாது. வாழ்வோடு போராடிச் சாவதிலும் சாவோடு போராடி வாழ்வதிலும் வாழ்க்கை முடிந்து விடுகிறது.